அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு குல்ஃபி செய்யலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ரஸ்க்கு ஒரு அஞ்சாறு துண்டு ரஸ்க் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு சர்க்கரை, வாசனைக்காக மூணு ஏலக்காய். இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் உடச்சி போட்டலாம். ரஸ்க் எந்த பிராண்டாக இருந்தாலும் ஓகே. ஸோ அதில் இந்த மூணு பொருளையும் போட்டு நல்லா பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு லிட்டர் பால் எடுத்து ஒரு பாத்திரத்தில் நல்லா காய்ச்சிக்கலாம். இதோ பால் நல்லா காஞ்சி மேலே வர வர அந்த மேலாடையை எடுத்து விட்டு எடுத்து விட்டு நல்லா காய்ச்சிக்கலாம். இப்போ இது ஓகே ஆகிடுச்சு. இந்த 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 ஸ்டேஜுக்கு வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடரை வந்து அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ மொத்தமாக போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அதை நல்லா கலந்ததுக்கப்புறமா அடுத்த பேட்ச் அடுத்த பேட்ச் அப்படின்னு போட்டு ஃபுல்லாக நல்லா கலந்துக்கலாம். அந்த பவுடர் எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கை விடாமல் கலரிட்டே இருக்கணும். அதை அது வந்து அந்த பாலெல்லாம் அப்படியே உருகி கெட்டி பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா கலந்துகிட்டே இருக்கணும். கலந்துகிட்டே இருந்திங்கன்னா அது அப்படியே இறுகி ஒன்றா வந்துடும் எல்லாமே. ஸோ அது வரைக்கும் கைவிடாமல் கலரிட்டே இருங்க. ஸோ இந்த பதம் வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி அதை கொஞ்சம் ஆற விட்டுடலாம். ஆற ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அதை ஒரு வாட்டி அரைச்சி எடுத்துக்கோங்க. பால் தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம், சும்மா ஒரு வாட்டி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதை மாதிரி ஆகிடும். என்கிட்ட குல்ஃபி ஊற்றுற மூடெலாம் இல்லை, அதனால நான் இன்றைக்கி டம்ளரில் தான் ஊற்ற போகிறேன். பாதாமும் முந்திரியும் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதை கிளாஸ்க்கு அடியில் கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க இதை ஊற்ற போகிறோம். நாலு கிளாஸ்லேயுமே ஃபுல்லாக ஊற்றுனதுக்கப்புறமா மேலேயும் டாப்பிங்க்கு திருப்பி நான் அந்த அரைச்சி வச்சுருக்க முந்திரி பாதாமே போட்டுக்கிட்டேன். ஆக்சுவலாக எனக்கு இது நாலு நாலு டம்ளர் தான் காமிச்சிருக்கேன். எனக்கு அது எட்டு டம்ளர் கிட்ட வந்துச்சு. ஒரு ஆறு ரஸ்க்கு போட்டு செஞ்சது எட்டு டம்ளர் ஃபில் ஆகுற அளவுக்கு தான் வந்துச்சு. ஸோ இதை ஃபுல்லாக ஃபில் பண்ணதுக்கப்புறமா மேலேயும் நட்ஸ் போட்டுட்டு நான் டம்ளரை எப்படி க்ளோஸ் பண்ண போகிறேன் பாருங்கள். ஒரு வெள்ளை கவர் போட்டு ஒரு லப்பர் பேண்ட் போட்டு அதை க்ளோஸ் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக உங்ககிட்ட பால் கவர் இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட வெள்ளை கலர் கவர் இருந்துச்சு, அதனால் நான் இதை யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா டைட்டாக இப்படி க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நடுவில் அதுக்கு நம்ம ஐஸ் குச்சி சொருவ போகிறோம். என்கிட்ட ஐஸ் குச்சி இருந்துச்சு, அதனால் நான் அதை சொருவுறேன். உங்ககிட்ட நீங்கள் வேறு எதனா இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்பூன் இருந்தால் கூட நீங்கள் அதை சொருவிக்கலாம். இப்போ இந்த வெள்ளை க இந்த டம்ளரில் மேலே சின்னதாக ஒரு கோடு போட்டு அதுக்குள்ளே ஐஸ் குச்சியை சொருவி நம்ம இதை ஃப்ரீசரில் வச்சிட போகிறோம். ஆறு மணி நேரத்துக்கு அப்புறமா இதை வெளியில் எடுத்து பார்க்கலாம் குல்ஃபி எப்படி செட் ஆகிருக்கு அப்படிங்கிறத. சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு அப்புறமா எடுத்தாச்சு. இப்போது ஒரு பக்கத்தில் பாத்திரத்தில் நார்மல் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் சும்மா இதை மாதிரி உள்ளே விட்டு டேப் பண்ணிவிட்டு நம்ம அதை அங்கே போட்டிருக்க அந்த கவரை பிரிச்சுட்டு குல்ஃபி நம்ம வெளியில் எடுத்தோன்னா சூப்பராக வரும். எம்மியான டேஸ்டியான குல்ஃபி ரெடி. ஸோ நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். நம்ம வீட்லேயே சிம்பிளாக சூப்பராக குல்ஃபி செஞ்சிடலாம். குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக அந்த குல்ஃபி செஞ்சோடனே என் குட்டீஸ் கிட்ட தான் கொடுத்து ரிவ்யூ கேட்டேன், எப்படி இருக்குது அப்படின்னா அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. அதை சூப்பராக இருக்குமா சூப்பராக இருக்குமான்னு ஒன் ஃபினிஷ் பண்ணிவிட்டு டூ டூ ஃபினிஷ் பண்ணிவிட்டு த்ரீ அப்படின்னு வேறு ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாேருக்கும் செஞ்சு கொடுங்க.
இந்த வெயிலுக்கு சூப்பராக குளுகுளுன்னு குல்ஃபி சாப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள்.